தலைவாணியை பாருங்கள் மக்களே. இதெல்லாம் பாத்ரூமில் வைக்க வேண்டிய ஐட்டம். கண்ணாடி கிண்ணாடி கிளாஸு துண்டு மேட்டு. தலை தோத்துற துண்டை பார்த்தீங்களா? தலை தோத்துற துண்டில் இத்தனை வகையாக கை துடைக்கிற துண்டு, தலை தோத்துற துண்டு, முகம் துடைக்கிற துண்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு, ஒவ்வொரு அழகு. இது நம்ம ஊரில் கிடைக்காது உண்மையிலே. தேடி நீங்கள் அலையணும், நாயாக அலையணும். நம்ம ஊரில் ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு வந்தானே துவைக்க போட்டேன், சாயம்னா சாயம் குளு குளு குளுன்னு போயிட்டு. இங்கே அந்த மாதிரிலாம் போகாது. தலைவாணியை பாருங்கள், இந்த சைடும் அதே மாதிரி தான் துண்டு தான். இப்போ பாருங்கள், தலைவாணி, மெத்தை, மெத்தைக்கு மேலே விரிக்கிற துணிகள், பெட்ஷீட்டு. இதை விட வேறு என்ன வேணும் இந்த ஊரில்? ம் ஸ்ப்ரிங் டைப்பு மெத்தைங்க. பாக்ஸை கொண்டு போயிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா தட தடன்னு உருண்டுருவான், அவ்வளோ பெருசாக வந்துடுவான். தலைவாணியை பாருங்க, ஏ அப்பா, வேறு என்னதான் இல்லை இந்த ஊரில். மைக்ரோவேவ் பார்த்தீங்களா, ஐம்பத்தொம்போது டாலருக்கு. தண்ணி சூடு வைக்கிற கெட்டில் பாருங்கள், இருபத்தாறு டாலர் தான். எல்லாமே சீப்பு தாங்க. வீட்டில் தண்ணி ஃபில்டர் வேணும்னா ஒரு இதை தூக்கிண்டு வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. யாருக்கும் நீங்கள் ஒன்றும் ஒரியெல்லாம் பண்ண வேண்டாம், யாருக்கும் வெயிட் பண்ணவும் வேண்டாம். ஃப்ரிட்ஜை பாருங்கள், தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆமாம், வேறு என்ன வேணும்? மைக்ரோவேவ் வேணுமா? எடுங்க வாங்க. உங்களுக்கு இல்லாததா ஒரு நூறுரூவா இரநூறுவா தானே எடுத்துகிட்டு போக வேண்டியதாங்கண்ணே. சீப்பாக வாங்க, எடுத்துகிட்டு போய்கிட்டே இருங்க. காஃபி மிஷினு, குக்கரு, கண்டது கலியது ஏகப்பட்டது இருக்குது மக்களே. வாங்க. பாத்திரம் பண்டத்தை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டப்பா தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா போதும். வீடு கீடு பால் காய்ச்சினாங்கன்னா கொடுத்துட்டிங்கன்னா சந்தோஷமாயிடுவாங்க. இந்த ஸ்டார் ஃபிட்டு குக்கர் இருக்குல்ல, எலக்ட்ரிக் குக்கர், வயரில் மாற்றிட்டு நீங்கள் சாட்டி குளிக்க குளிக்க போனீங்கன்னா சோறு ரெடியாயிரும். இருபது ரூபாய்க்கு. பாத்திரம் பண்டம், கறிதாளிக்க சட்டி, தட்டு பார்த்தீங்களா, தட்டு, ஸ்பூனு, ஃபோர்க்கு எல்லாமே இருக்கும். வாட்ரு பாட்டில், வாட்ரு பாட்டிலில் தண்ணி வரும்ல, அந்த தண்ணி என்னமா மணக்கணுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு லிக்யூடு எல்லாம் இருக்குங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தயிரை அடிக்கிறது, கேக்குக்கு மிக்ஸ் பண்ணுறது, மாவை பிசைகிறது, மிக்சரு, கிரைண்டரு, பாத்திரம் பண்டம் பார்த்தீங்களா. கரிதாளிக்கு சட்டிலையா ஒரு லட்சம் வேணும். இங்கே பாருங்கள், கரிதாளிக்கு சட்டியில் ஒரு லட்சம்.